கிட்டத்தட்ட 200 பாயிண்ட் 300 பாயிண்ட் எடுப்பேன் ஒரே ஒரு ட்ரேட்ல. அப்போ ஒரு 3 வாரம் வெயிட் பண்ணி ஒரே ஒரு வாரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3 வாரம் வெயிட் பண்ணதுக்கு உண்டான காசை வந்து, அதாவது ப்ராஃபிட் வந்து நம்ம எடுத்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு லைவ் மார்க்கெட்ல உட்காராம டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நான் திரும்ப திரும்ப படிக்க படிக்க என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு லைவ்ல நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதே ஸ்ட்ராட்டஜியை நான் என்ன பண்ணேன்னா சில்வர் மைக்ரோட போட ஆரம்பிச்சேன். சில்வர்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, வேற லெவலில் ப்ராஃபிட் கொடுக்கும். நீங்க எப்படி சொல்றேன்னா ஒரு 1000 பாயிண்ட் தள்ளி நான் வெயிட் பண்ணுவேன், ஒரு 1000 பாயிண்ட் இறக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இப்பவும் பாத்தீங்கன்னா அதே ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றதுக்கு நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல மார்க்கெட் பிரேக் அவுட் ஆயிருச்சு அப்படின்ட்டு பை எடுப்பாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா கீழே வரும்னு தெரிஞ்சு அதுல இருந்து இன்னொரு 10% கீழே வச்சு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அந்த 10% பார்த்தீங்கன்னா அப்ப இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500